கோவையில் பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் நிறுவனத்தின் புது குதிரையேற்ற அணியின் அறிமுக விழா கோவை ஆவாரம்பாளையம் பகுதியில் உள்ள SNR கலையரங்கில் நடைபெற்றது. வரும் ஜூன் மற்றும் ஜூலை மாதங்களில் கோவையில் நடைபெற உள்ள குதிரையேற்ற விளையாட்டுப் போட்டிகளான போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் நிகழ்வுகளில் பங்கேற்க கோவையை சேர்ந்த குதிரையேற்ற விளையாட்டு நிறுவனமான பெகாசஸ் ஸ்போர்ட்ஸ் தனது பிரத்யேக குதிரையேற்ற அணியை அறிமுகம் செய்தது. கோவை நவ இந்தியா பகுதியில் உள்ள SNR கலையரங்கில் நடைபெற்ற இந்த நிகழ்ச்சியில் SNR sons அறக்கட்டளையின் நிர்வாக அறங்காவலர் ஆர் சுந்தர், PNTS group நிறுவனத்தின் நிர்வாக இயக்குனர் பிரியங்கா சுந்தர் இந்த அணியினை அறிமுகம் செய்து வைத்தனர். மேலும் இந்த நிகழ்ச்சியில் திரைப்பட நடிகர் சாந்தனு பாக்யராஜ், சின்னத்திரை பிரபலம் கீர்த்தி சாந்தனு, IHS Tamil Nadu அமைப்பின் தலைவர் சக்தி பாலாஜி, எக்ஸ்போ வான் நிறுவனத்தின் தலைவர் டாக்டர் மகேந்திரன் மற்றும் ஒலிம்பிக் குதிரையேற்ற வீரர் இம்தியாஸ் அனீஸ் கலந்து கொண்டனர். கோவையில் நடைபெறும் இரண்டு லீக் நிகழ்வுகளில் குதிரையேற்ற விளையாட்டுகளான போலோ மற்றும் ஷோ ஜம்பிங் போட்டிகளில் கலந்து கொள்ள பெகாசஸ் கேரளா எனும் அணி இந்த நிறுவனத்தால் அறிமுகம் செய்யப்பட்டது. இந்த அணி தமிழ்நாடு, மும்பை, டெல்லி, கர்நாடகா, மகாராஷ்டிரா, ஆந்திரா, தெலுங்கானா, கோவா மற்றும் குஜராத் மாநிலங்களை பிரதிநிதித்துவம் செய்யும் அணிகளுடன் விரைவில் போட்டியிட உள்ளது. போலோ பிரீமியர் லீக் மற்றும் எக்வெஸ்ட்ரியன் சாம்பியன்ஸ் லீக் போட்டிகள் எக்வைன் ஸ்போர்ட்ஸ் இந்தியா பெடரேஷன் அமைப்பால் நடத்தப்பட உள்ளது. இவை ஜூன் 15ஆம் தேதி முதல் ஜூலை 15ஆம் தேதி வரை கோவையில் நடக்க உள்ளது. அதில் முதலாவதாக ஷோ ஜம்பிங் போட்டிகள் ஜூன் மாதத்தில் நடத்தவும், போலோ போட்டிகள் ஜூலை மாதத்தில் நடத்தவும் திட்டமிடப்பட்டுள்ளது. பெகாசஸ் கேரளா அணியின் வீரர்கள் இந்த இரண்டு பிரிவுகளிலும் பங்கேற்க உள்ளனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
ஸோ இன்னைக்கு வந்துங்க பெகசஸ் ஸ்போர்ட்ஸ்லேருந்து, PNS group Pegasus ஸ்போர்ட்ஸ்லேருந்து we have launched Kerala டீமுங்க. Polo premier லீக்னு சொல்லி நடக்குது. அதுக்கு வந்து கேரளா டீம் வந்து இன்னைக்கு லான்ச் பண்ணியிருக்காங்க. இதில் என்னென்னா 12 டீம் கலந்துக்கிறாங்க. ஷோ ஜம்பிங் அண்டு போலோ ரெண்டுமே இருக்குது, ரெண்டு கேம்ஸ் இருக்குது. இது வந்து நம்ம கோயம்புத்தூரில் நடக்க போகிற ஒரு குளோபல் ஈவெண்ட்டுங்க.
சார், இப்படி ஒரு போலோன்ற ஒரு ஸ்போர்ட் வந்து பப்ளிக் அவங்களுக்கு வந்துட்டு அவேர்னஸ் இல்லாமல் இருக்கு. ஸோ இது எப்படி வந்து கொண்டு போக போறீங்க? எப்படி விதமான ரிசல்ட்ஸ் இருக்கும்னு பார்க்குறீங்க இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட் கொண்டு வரும்போது?
அதாவதுங்க இது வந்து கம்ப்ளீட்டாக பார்க்கலாங்க. வியூவர்ஷிப் வந்து கோயம்புத்தூர்ல இருக்கிறவங்க எல்லாத்துக்குமே இருக்கும். இது ரெண்டாவது வந்து இண்டிஜினியஸ் ஹார்ஸ் சொசைட்டிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா they develop a lot of young riders. அதோட ரைடிங்கில் இன்ட்ரெஸ்ட் வந்து நிறைய பேர்த்துக்கு க்ரியேட் ஆகும். அது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்போர்ட்ஸ் ஒரு லீக் வந்துச்சுன்னா. ஸோ அந்த விதத்தில் இது ஒரு யூஸ்ஃபுல்லான ஒரு இனிஷியேட்டிவாக இருக்கும். ப்ளஸ் கோயம்புத்தூர் மக்கள் வந்து நேரில் போய் they can see it live. அது போக டிவி சேனல்ஸ் பேசிகிட்டு இருக்கோம். They will also cover it live.
So உங்கள் டீம் எந்த அளவுக்கு வந்து ஸ்ட்ராங்காக இருக்காங்க? ஏன்னா நீங்கள் கம்பீட் பண்ண போகிறது வந்து குஜராத், நார்த்தில் நிறைய டீம்ஸ் வராங்க, ஆந்திரா, மகாராஷ்டிரா, அந்த மாதிரி 12 டிஃப்ரெண்ட் ஸ்டேட்ஸ்லேருந்து வரும்போது how strong is your team?
கண்டிப்பாக இப்போ நம்ம டீம் வந்து we are participating in both show ஜம்பிங்லேயும் participate பண்ணுறோம், போலோலையும் ரெண்டுலேயுமே பார்ட்டிசிபேட் பண்ணுறோம். செட் என்னென்னா we have trained Riders. நம்ம எப்படி நீங்கள் ஒரு நல்ல ட்ரெயின்ட் ரைடர்ஸ் நம்ம கூட்டிகிட்டு வரணும், கோச் பண்ணணும். We have the horses already with us. Riders வந்து we are finalising it. அது கண்டிப்பாக வந்தோடனே நாங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக we will let you know.
இந்த பெகாசஸ்ன்னு சொல்லி இந்த நேம் செலக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லைங்க சார், இந்த நேம் செலக்ட் பண்ணியிருக்கீங்க இல்லையா, ஏதாவது காரணம் இருக்கா அந்த நேமுக்கு?
என்னங்க
It's a flying ஹார்ஸுங்க, means flying horse. So அதனால தான் அந்த நேம் நாங்கள் எடுத்திருக்கோம்.
இதில் பி டீம் ஏதாவது வச்சுருக்கீங்களாங்க சார்?
பி டீம் இது வரைக்கும் இல்லைங்க. நீங்கள் சொன்னதுக்கப்புறம் நல்ல ஐடியான்னு தோணுது. கண்டிப்பாக we will work on it.
எதனாலனா பிளேயர்ஸ் ரெடியாக இருப்பாங்க இல்லையா?
கண்டிப்பாக கண்டிப்பாங்க, அது யூஸ்ஃபுல் வேலிட் பாயிண்ட், அதனால தான் சொல்கிறேன்.
எக்ஸஸாக. அதுக்கப்புறம் நீங்கள் எதனாலங்க சார் கேரளா டீம் செலக்ட் பண்ணீங்க? ஏன்னா தமிழ்நாட்டிலே நிறைய
தமிழ்நாடு டீம் வந்து ஆல்ரெடி சோல்ட் அவுட்டுங்க. அது வந்து இண்டிஜினியஸ் ஹார்ஸ் சொசைட்டி தான் சொல்லணும் யாருன்ட்டு, அதை இன்னைக்கு ரிவீல் பண்ண முடியாது. It's sold out. அதனால நம்ம வந்து எடுத்தது வந்து கேரளா டீம் எடுத்தது.
மறுபடியும் அடுத்த டீம் ஏதாவது எடுக்கிற மாதிரி ஏதாவது ஐடியா இருக்குங்களா சார்? இல்லை ஒன்லி
ஏதோ ஒரு ஸ்போர்ட் வந்துச்சு அட்ராக்டிவாக இருந்ததுன்னா கண்டிப்பாக we will do it. Pegasus ஸ்போர்ட்ஸுங்கிறது வந்து கம்பெனி தாங்க.
அடுத்தது
ஸோ பெகசஸ் ஸ்போர்ட்ஸில் வந்து நீங்கள் என் நம்பர் ஆஃப் ஸ்போர்ட்ஸ் வேணாலும் நம்ம வந்து பண்ணலாம்.
ஸோ.